வணக்கம். காலமெல்லாம் கதைகள் சேனலில் உங்களுடன் உங்கள் ராஜி ராமானுஜம். காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் ரங்கராட்டினம் புதினத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியை காண்போம். தங்கத்தின் மீதுள்ள மோகத்தினால் மக்கள் மட்டுமல்ல, மன்னர்களின் சீரழிவையும் நம் கண்முன்னே காட்சிப்படுத்துகிறார் நரசிம்மா அவர்கள். இதற்கு முந்தைய பாகத்தில் கிரகணத்தின் போது வெளிப்பட்ட தோஷமுள்ள அபரஞ்சியால் ஏற்பட்ட அழிவை பார்த்தோம். மேலும் திருவரங்க கோவிலில் ரங்கநாயகி தாயாரின் கண்ணீரையும் பார்த்தோம். அந்த கண்ணீருக்கான காரணத்தை அறியவே திருமாலிருஞ்சோலையிலிருந்து அப்ரமேயரும் அவரது பேத்தி மதுரவாணியும் திருவரங்கத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அக்கோவிலின் பாதுகாப்பு அதிகாரி வஜ்ரபாகுவால். வரும்போதே வஜ்ரபாகுவிடம் மனதை பறிகொடுத்தாள் மதுரவேணி. ஆனால் திருமால் தாசனான வஜ்ரபாகுவால் அவளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பாண்டிய மன்னன் சுந்தரனுக்கு பொன்னாசை, அவன் தம்பி விக்கிரமனுக்கு பெண்ணாசை. போரில் வென்றால் அபகரித்த பொன்னில் பாதி கோவிலுக்கு வழங்குவான் சுந்தரபாண்டியன். அபகரித்த பெண்களை அனுபவித்துவிட்டு கோவிலுக்கு வழங்குவான் விக்கிரம பாண்டியன் தேவதாசிகளாக. ஹொய்சால நாட்டு பெண்களின் அழகு அவனை திணற அடித்தது. அண்ணன் பொண்ணுக்காகவும் தம்பி பெண்களுக்காகவும் ஹொய்சாளம் மீது படையெடுத்துச் சென்றனர், வென்றனர். மன்னன் சடையவர்ம சுந்தரபாண்டியன் மக்களிடம் வீரமாக உரையாற்றுகிறான். ஹொய்சாளத்தில் உள்ள அபரஞ்சி அத்துணையும் அரங்கனுக்கே என்றதும் மக்கள் உணர்ச்சி வெள்ளத்துடன் ஆரவாரம் செய்தனர். திருவரங்கம் கோவிலில் தாயார் கண்ணீருக்கான காரணத்தை அறிவதற்காக அழைத்து வரப்பட்ட அப்ரமேயர் அதற்கான காரணத்தை கண்டறிந்து கூறினார். கிழக்கு கோபுரம் வீழும், கோவிலில் இருந்த கிழக்கு கோபுரம் வீழும், அதிலிருந்து பின்னாளில் ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்வாள் என்று அப்ரமேயர் கூறினார். தாயார் கண்ணீர் சிந்திய பின் இடி தாக்கியதால் அதேபோல் கிழக்கு கோபுரம் விழுந்தது, தகர்ந்து விழுந்தது. அக்கோபுர உச்சியில் ஸ்ரீ நரசிம்ம சக்கரத்தை பிரதிஷ்டை செய்தார் அப்ரமேயர். மேலும் அரங்கனுக்கு வந்த ஆபத்து நீங்க கோவிலின் வெளிப்புறத்தில் சூலினி ஏவல் தேவதையை காவல் காக்கவும் அமர்த்தினார் அப்ரமேயர். திருமாலிருஞ்சோலையில் கள்ளழகரை வணங்கி வந்த அப்ரமேயர் இப்போது திருவரங்க கோவிலின் தன்வந்திரி சாலையின் தலைவராகிவிட்டார். தலைவன் பதவி வந்ததும் அப்ரமேயரின் குணம் தலைகீழாக மாறியது. சூரிய கிரகண அபரஞ்சிக்கு ஆசைப்பட்டு யானைக்கு உன்மத்த கோரையை செய்து கொடுத்தது அப்ரமேயரே. அவர் பேத்தி மதுரவேணி கோவில் பாதுகாப்பு அதிகாரி வஜ்ரபகுவை தனக்கு கணவனாக்கும்படி தாத்தாவிடம் வேண்டினாள். என்னிடம் இல்லாத குளிகைகளா, அவனை உன் பின்னால் சுற்ற விடுகிறேன் பார் என்று பேத்தியிடம் கர்வமாக கூறினார் அப்ரமேயர். இந்த நிலையில் ஹொய்சாளத்தில் கிடைத்த தோஷமுள்ள பொன்னை பெரிய பெரிய வண்டிகளில் ஏற்றி அரங்கனுக்கு கொடுப்பதற்காக ஊர்வலமாக கொண்டு வந்து கொண்டிருந்தான் சடையவர்ம சுந்தரவர்ம பாண்டியன்.
வழக்கம்போல் அவன் தம்பி விக்கிரமன் கொய்சாள பெண்களை வேட்டையாடினான். கொய்சாள ராஜகுரு நீலோத்பலதாசரின் மகள் சமந்தகமணி அவனிடமிருந்து தப்பித்து காவிரி வழியாக திருவரங்கம் வந்தாள். அவளின் அறிவால் ஈர்க்கப்பட்டான் பாதுகாப்பு அதிகாரி சுந்தரபாகு. அவனிடமும் ஜீயர்களிடமும் தோஷமுள்ள பொன் அரங்கனுக்கு வேண்டாம், என் தந்தை கூறினார், அந்த அபரஞ்சியால் அழிவு மட்டுமே ஏற்படும், தோஷமுள்ள பொன்னால் அரங்கனை அழித்து விடாதீர்கள் என்று கதறினாள். ஜீயர்கள் பாண்டியனிடம் தசகுமார சரித்திரத்தை கூறி தயவு செய்து தோஷமுள்ள தங்கம் அரங்கனுக்கு வேண்டாம் என்று கூறியும் பாண்டியன் கேட்கவில்லை. அதென்ன தசகுமார சரித்திரம்? முன்பு ஒருமுறை பல்லவ மன்னன் ராஜசிம்மன் மாமல்லபுரத்தில் உள்ள திறமை வாய்ந்த சிற்பியிடம் வேட்டையாடும் போது கிடைத்த ஏராளமான பொன்னை கொண்டு பள்ளி கொண்ட பெருமாளுக்கு சுவர்ண கவசம் செய்ய சொன்னான். தோஷமுள்ள பொன் என்று சிற்பி சொல்லியும் மன்னன் பிடிவாதம் பிடித்தான். கவசம் செய்த சில நாட்களில் சுனாமி எனப்படும் கடல்கோள் வந்து கோவிலும் பல்லவ வம்சமுமே அழிந்து போனது. இதுபோன்று நமது திருவரங்கத்திற்கு நிகழ வேண்டாம் என்றுதான் மருகினர் மன்னனிடம். ஆனால் மன்னன் ஒப்புக்கொள்ளவில்லை. கஜதுலாபாரம் செய்து அபரஞ்சியை அரங்கனுக்கு கொடுப்பதில் தீர்மானமாக இருந்தான். இந்த நிலையில் சுந்தர பாண்டியனை போர்க்களத்தில் அவன் பட்டத்து யானையே கொல்லும்படி ஏற்பாடு செய்திருந்தான் அவன் தம்பி விக்கிரமன். யானைக்கு உன்மத்த கோரை எனப்படும் மருந்தை அப்ரமேயர் செய்து கொடுத்திருந்தார். ஆனால் சித்தம் பிறழ்ந்த யானை கொய்சாள மன்னன் வீர சோமேசனை கொன்று தானும் இறந்தது. அதனால்தான் பாண்டியன் வெற்றி பெற்றான். மலை போன்ற தங்கத்தை எடுத்துக்கொண்டு திருவரங்க கோவிலுக்கு கஜதுலாபாரமாக கொடுக்க பெரிய தேக்கு மரப் பெட்டிகளில் ஊர்வலமாக கொண்டு வந்தான். காவிரி நதியில் பொன்வேய்ந்த படகில் யானையும் பாண்டியனும் ஏறியதும் 7 தச்சுமுழ அங்குலம் வரை படகு நீரில் மூழ்கியது. அந்த படகிலும் மற்றொரு படகிலும் நிறையவும் சோமலாபுரத்து பொற்படிமங்கள் நிரப்பப்பட்டன. இப்படி ரங்கனுக்கு சமர்ப்பிக்க வேண்டி கஜதுலாபாரத்தை யானையை வைத்து நடத்தும் போது நிறுத்துங்கள் என்றார் திருவரங்கம்பிள்ளை, திருவரங்கத்து பிள்ளை லோகாச்சாரியார். நாங்கள் வேண்டாம் என்றாலும் தோஷமுள்ள பொன்னை கொண்டு வந்தீர்கள். இப்போது அரங்கனின் மடாதிபதி ஆச்சாரியார் நம்பிள்ளை சுவாமி பரமபதம் அடைந்து விட்டார். கோவில் காரியங்களெல்லாம் நிறுத்தப்படுகிறது என்றதும் வேறு வழியில்லாமல் தற்காலிகமாக நிறுத்தினான் பாண்டியன். பாண்டியன் தம்பி விக்கிரம பாண்டியன் வேறு விதத்தில் சந்தோஷப்பட்டான். பொன்னும் அரசும் அவனுக்கே சேர வேண்டும் என்று நினைத்தான். அந்த பெண் பித்தன்தான் அப்ரமேயர் மூலம் யானைக்கு உன்மத்த கோரை கொடுக்கச் செய்தவன். பெண்களுடன் நீண்ட நேரம் விளையாட ஆண் குளிகை பெண் குளிகை செய்து தரச் சொல்லி ஒரு பை நிறைய சோமலாபுர அபரஞ்சியை அள்ளி கொடுத்தான் அப்ரமேயருக்கு.
அபரஞ்சி அதன் வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டது. அப்ரமேயர் விக்ரமனுக்கு மட்டும் குளிகைகளை தயார் செய்யவில்லை, சமந்தகமணிக்கும் வஜ்ரபாகுவுக்கும் சேர்த்தே தயார் செய்தார். விக்ரம பாண்டியனுக்காக செய்யப்பட்ட குளிகை மன்மதரதி விளையாட்டுக்காக, சமந்தகமணிக்கு செய்யப்பட்ட குளிகை அவை பைத்தியமாக. சமந்தகமணி அந்த குளிகையை சாப்பிட்டால் சாப்பிட்ட 3 மாதம் கழித்து அவள் பைத்தியமாவாள். வஜ்ரபாகுவின் கண்களுக்கு மரகதவேணியே சமந்தகமணி போல் தெரிவாள். பேத்தி மரகதவேணி வஜ்ரபாகுவுடன் இணைந்து விட்டால் பைத்தியமாக அலையப்போகும் சமந்தகமணியை அவன் தீண்ட மாட்டான் என்று கணக்கு போட்டு வைத்திருந்தார் அப்ரமேயர். ஒருமுறை அப்ரமேயர் ஜாதகம் பார்த்துத்தான் வைத்திருந்தார் தன் பேத்திக்காக. தன் பேத்தி வயிற்றில் அரச வம்ச வாரிசு வளரும் என்றும் கணித்து வைத்திருந்தார். ஆனால் அந்த கணிப்பை மறந்து போய் தன் பேத்தியின் ஆசை கணிப்புக்கு இவர் தயாராகிவிட்டார். எது எப்படி நடக்கும் என்று விதிக்குத்தானே தெரியும். மரகதவேணி என்ன செய்தாள்? தாத்தாவின் குளிகைகளை மறந்து மாற்றி கொடுத்து விட்டாள். வஜ்ரபாகுவின் குளிகையை விக்ரமன் சாப்பிட்டான். அந்த பாண்டியனின் கண்களுக்கு அப்ரமேயரின் பேத்தி மரகதவேணி சமந்தகமணி போல் தெரிய அவள் இழுத்துச் சென்று விட்டான். அவளும் சமந்தகமணிக்கான குளிகையை சாப்பிட்டதால் 3 மாதம் கழித்து பைத்தியமாக மாறினாள். இந்நிலையில் வயிற்றில் குழந்தை வேறு. அவள் தாத்தா அப்ரமேயரின் கணிப்பு பொய்யாகவில்லை. ஆமாம், அவள் வயிற்றில் வளர்வது அரச வம்சம்தான். என்ன, பாண்டியன் 6 மாதம் கழித்து அவள் சமந்தகமணி இல்லை என்று தெளிந்ததும் அவளை விரட்டி விட்டு விட்டான். பின் அவள் ஒரு பெண் குழந்தையை பெற்று போட்டுவிட்டு இறந்து போக அப்ரமேயரும் இறந்து போனார். கற்ற கல்வி தடம் மாறியதால் தடம் மாறி மாந்திரீகம் தாந்திரீகம் என்று போனால் பாவம் செய்தவரை மட்டும் பீடிக்காது, அவரின் பல தலைமுறைகளையும் பீடிக்கும் என்பதற்கு அப்ரமேயரே உதாரணமாகிவிட்டார். அவர் வீட்டில் இருந்த சிறு அளவு அபரஞ்சியே இவ்வளவு அழிவை ஏற்படுத்தியது என்றால் பாண்டியன் வைத்திருக்கும் தங்க மலையை நினைத்தால் மலைப்புத்தான் ஏற்படுகிறது. பார்ப்போம். 5 குழி 3 வாசலில் முதல் குழியை கடந்து விட்டோம். அபரஞ்சி வந்த பிறகு சோமலாபுர கிராம அதிகாரி வித்யாதரிலிருந்து தொடங்கி பட்ராயர், சிங்கண்ண தண்டநாயகர், பின் கொய்சாள மன்னன் வீர சோமேசன், கொய்சாள சாம்ராஜ்யம், அப்ரமேயர், அவர் பேத்தி மதுரவேணி என்று வரிசையாக அழித்தது அபரஞ்சி. மீண்டும் பார்ப்போம் அபரஞ்சியின் ஆட்டத்தை. நன்றி நண்பர்களே.